ஆப்பிரிக்காவின் 54 நாடுகளில் ஒன்றான எத்தியோப்பியா இன்று உலகில் ஏராளமான நாட்டு மக்கள் விரும்பி குடிக்கும் காஃபியின் பிறப்பிடமாக அறியப்படுகின்றது. 80க்கும் மேற்பட்ட இனக்குழு மக்கள் வாழும் எத்தியோப்பியா நாட்டில் ஓரமோ, அம்ஹாரா மற்றும் சோமாலி என்கின்ற இனக்குழு மக்கள் தான் அதிக எண்ணிக்கையில இருக்காங்க. ஐரோப்பியர்களால் ஆட்சி செய்யப்படாத இரண்டே இரண்டு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான எத்தியோப்பியா ஒரு மொழியில் எழுத்துக்களை பயன்படுத்த தொடங்கிய முதல் ஆப்பிரிக்க நாடு. உலகில் நிலத்தால் சூழப்பட்ட 44 நாடுகளில் ஒன்றான எத்தியோப்பியா ஆப்பிரிக்காவில் அதிக மலைகள் காணப்படும் நாடுகளில் ஒன்று. டோரோவாட், ஷிரோ மற்றும் இஞ்சரா போன்ற உணவுகள் எத்தியோப்பியா நாட்டு மக்களின் மிகவும் விருப்பமான உணவாக புகழ்பெற்றிருக்கு. எத்தியோப்பியா பொருளாதாரத்துல விவசாயம் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். எத்தியோப்பியாவில் கிட்டத்தட்ட 80% மக்கள் விவசாயத்தை தங்களின் முதன்மை தொழிலாக கொண்டுள்ளனர். லலிபெலா என்கிற இடத்தில் அமைந்திருக்கும் பாறையில் செதுக்கப்பட்ட 11 கிறிஸ்தவ தேவாலயங்கள், அரண்மனைகள் மற்றும் கோட்டைகளுக்கு புகழ்பெற்ற கோண்டா, உலகின் வித்தியாசமான நிலப்பரப்பை காண விரும்புபவர்களுக்கு டனக்கில் டிப்ரெஷன், எத்தியோப்பியாவின் ஆக்சம் பேரரசின் தலைநகரமாக கருதப்பட்ட பழங்கால ஆக்சம் நகரம், ஆழமான பள்ளத்தாக்குகள், அழகிய குன்றுகள் போன்ற இயற்கை காட்சிகளை காண விரும்புபவர்களுக்கும், மேலும் ஜலடா பபூன்ஸ், வலியா ஐபெக்ஸ் மற்றும் எத்தியோப்பியன் உல்ஃப் போன்ற அரிய வகை மிருகங்கள் காணப்படும் சைமன் மவுண்டன் நேஷனல் பார்க் ஆகிய இடங்கள் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய எத்தியோப்பியா நாட்டின் மிக முக்கிய சுற்றுலா தலங்களாக புகழ்பெற்றிருக்கு.